ஏட்டி சுவானி, கதவை துறைன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் திறக்க மாட்டேன். வெளியே வந்தா நீ என்ன அடிப்ப? வெளியே வந்தேன்னா ஒரு அடியோட நிக்கும். கதவு உடைச்சிட்டு நான் உள்ள வந்தேன்னு வச்சுக்கோ, அடிச்சு சாத்தி போடுவேன் உன்னை. பண்ண காரியத்துக்கு நான் உன்னை சும்மா விடணுமோ? நாலரை மணிக்கு ஸ்கூல் விடும், வீட்டுக்கு அஞ்சே முக்கால் மணிக்கு வந்திருக்கேன். ஏம்மா நான் பொய் சொல்லலம்மா, எனக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருந்துச்சு, அதனால தான் லேட் ஆயிட்டு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் கொஞ்ச நேரம் ஒன்றா இருந்து படிச்சுட்டு இருந்தோம். நீ எது சொன்னாலும் நான் நம்புவேன், ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து படிச்சேன்னு சொன்ன பத்தியா, அதை மட்டும் நம்பவே மாட்டேன். இருக்கட்டும், நீ எவ்வளவு நேரம் பாத்ரூம்குள்ளே கிடக்கேன்னு நானும் பார்க்க தானே போறேன். நீ வெளியே வா, உறங்கிறதுக்கும் திங்கிறதுக்கும் வெளியே வந்துதானே ஆகணும். எம்மா எம்மா நிக்கியா? எம்மா இந்த அம்மா நிக்காளா இல்லையான்னு தெரியலையே. கதவை திறந்தா ஒருவேளை அடிச்சு போடுவாளோ? ஐயோ எனக்கு வேற பயமா இருக்கு. எப்படியாவது எஸ்கேப் ஆகி ரூமுக்குள்ள போயிடணும். சாப்பாடு போடலனாலும் பிரச்சனை இல்லை, பாத்ரூம்குள்ள கடந்து உறங்கக்கூடிய நிலைமை வந்துடக்கூடாது. எட்டி சுவானி உள்ளே இருக்க? ஏக்கா ஆமாக்கா உள்ளதா இருக்கேன். அங்கே என்ன டீ பண்ணிட்டு இருக்க உள்ள? ஏக்கா வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டுக்கா, அம்மா என்ன அடிப்பேன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கா. ஏக்கா அம்மா வெளியே இல்லைன்னா சொல்லுக்கா, நான் வெளியில வரேன். அம்மா எல்லாம் போயாச்சு, வெளியே வா. என் மேல உள்ள கோவத்துல போய் சொல்லாதக்கா, பயமா இருக்கு. அம்மா இருக்க கோவத்துக்கு நீங்க என்ன அடிச்சு சாத்தி போடுவா. ஏட்டி அம்மா இங்க இல்ல, சத்தியமா இல்ல, வா வெளியே வா. அம்மா அம்மா இல்ல. ஏக்கா அப்போ அந்த டோரை லாக் பண்ணு. அம்மா இல்ல, பால் வாங்க வெளியே போயிருக்கா. இன்னைக்கு மட்டும் அம்மா கையில நான் சிக்கியிருந்தேன் அவ்வளவுதான், செத்தேன். அனி அம்மா இப்ப கடைக்கு போயிட்டு வந்துருவா, வந்தது நீ செத்ததான். ஏன் டீ ஸ்கூல் விட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம்? ஆல்ரெடி ஸ்கூல் விட்டுருவாங்கல்ல. ஆமாக்கா எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருந்துச்சா? நீ நீ சொல்லுது நம்ப மாதிரி இல்லையே. குரூப் ஸ்டடிக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்து படிச்சுட்டு இருந்தோம். அந்த கார்த்திக் பையனை பார்த்து பேசதானே டீ போனேன். சத்யா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சத்யா, அவங்கெல்லாம் ஒன்றும் என்ன பார்க்க வரல. சரி உன் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு ஃபோன் போடு கேட்போம். என்ன கேட்க போற? உனக்கு இன்னைக்கு குரூப் ஸ்டடி இருந்துச்சா அப்படின்னு நான் கேட்டு பார்க்கேன். வேணும்னா மீனாக்கு ஃபோன் பண்ணி கேளு. அவன் கூட பேசுறதுக்கு அவன் உனக்கு கம்பெனி கொடுத்தாலோ? ஏன் சத்யா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? உன் போக்கே சரி கிடையாது. அம்மைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ செத்த நீ. நான் ஒன்றும் அவன்கிட்ட பேசல சத்யா, எனக்கு தெரியாது, ஏதாச்சும் பண்ணு. ஏற்கனவே ஜனனி அக்கா விஷயத்துல எல்லாரும் கோவமா இருக்காங்க, இதுல நீ வேற புதுசா. என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? யாராவது வீட்டுல நாங்க பேசினதை பார்த்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னா? இந்த குட்டச்சி வேற ஃபோனை போடு அதை போடு இதை போடுன்னு சொல்லிட்டு இருக்கா. எவளுக்காவது ஃபோனை போட்டு கேட்டு குரூப் ஸ்டடி எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். தலை வேற வரைக்கி அம்மா கிட்ட டீ கேட்டாலும் அங்கே போனால் சாத்தி விடுவா. இப்போ என்ன பண்ணதுக்கு? நந்தினி ஃபோன் பண்ணா எடுக்குவாளா இல்லையான்னு தெரியலையே. ஒருவேளை அவளும் என் மேலே கோவமா இருந்தானா? சரி நம்ம கூப்பிடதா கூப்பிட்டு பார்ப்போம். என்ன இவ்வளோ நேரமா ஃபோன் எடுக்கவே மாட்டேங்காளே. ஜனனி அக்கா வேற ஃபோன் பண்ணியிருக்காங்களே, எடுத்து பேசுறதா வேண்டாமா? அம்மாவும் அப்பாவும் வீட்டில் இருக்காவ, இப்போ என்ன பண்ணதுக்கு? சரி எடுத்து பேசுவோம். ஹலோ நந்தினி, எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன்க்கா, நீ நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கேன் நந்தினி. என்னக்கா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க? ஆ நந்தினி நான் உனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதோ? அப்படியெல்லாம் இல்லைக்கா, நாங்கள் இங்கே வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, நீ இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கே, அதனால தான் கேட்டேன்.
அங்கே எதுவும் பிரச்சனையும் இல்லைம்மா? பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணணும்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள்லாம் கோவமா இருப்பீங்களே, அதனால தான் நான் ஃபோன் பண்ணலை. தீபாவளி அன்னைக்கு கூட ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கெல்லாம் யார் மேலேயும் கோவம் இல்லைக்கா. அம்மாவும் அப்பாவும் தான் இன்னும் கோவமா இருக்காங்க. தெரியும் நந்தினி, அவங்க கோவமா தான் இருப்பாங்கன்னு. அதான் நான் தீபாவளி அன்னைக்கு ஃபோன் பண்ணலை. சும்மா ஃபோன் பண்ணி அப்புறம் உங்களோட மூடையே ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நினச்சேன். இப்போவும் நீ ஃபோன் பண்ணது அம்மாக்கு தெரியாது. நான் வெளியே வந்து தான் பேசிட்டு இருக்கேன். அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் வெளியே வந்து தான் பேசிட்டு இருக்கேன். சாரி நந்தினி, என்னால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் பத்தியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. உனக்கு பிடிச்ச லைஃப்பை நீ சூஸ் பண்ணிக்கிட்ட, அதனால இப்போ என்ன? அம்மாவும் அப்பாவும் எப்படி இருக்காங்க? இப்போ எல்லாம் ஓகே ஆயிடுச்சா? ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சுக்கா. அப்பா இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல ஃபாரின் போக போறாங்க. எது ஃபாரின் போக போறாங்களா? எதுக்கு? அங்கேயே ஏதோ பிஸ்னஸ் விஷயமா பேசுறதுக்கு. அதுக்கப்புறம் அங்கேயே அங்கேயே ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்களா. அப்ப நீயும் அம்மாவும் தனியா வைப்பீங்க? இல்லக்கா, நானும் அம்மாவும் பாட்டி வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கும் பாஸ்போர்ட் விசா எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் எங்களே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க பாட்டி வீட்டுக்கு வர போறீங்க? ஆமாக்கா, கொஞ்ச நாள் அங்கதான் இருப்போம். அப்புறம் பாஸ்போர்ட் விசா எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் அப்பா எங்களை வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீயும் அம்மா வர போறியா? ஐயோ, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நந்தினி, நாங்க புது வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்க இன்னைக்கு தான் பால் காய்ச்சி. அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்க ராமண்ணா வீட்டில் இருக்கலையா? இல்லை நந்தினி, அவங்களும் கோவமா தான் இருக்காங்க. அதனால இப்போதைக்கு நாங்கள் ஒரு வீடு பார்த்து இங்கே ஷிஃப்டாக இருக்கோம். கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ராமண்ணா எப்போ போவாங்க ஃபாரினுக்கு? அவங்களும் ஏதோ படிக்கணும், வேலை விஷயமா போகணும்னு சொன்னாங்களா? அவங்க எப்போ போவாங்கன்னு தெரியல. நான் இங்கே தனியாக இருப்பேன்னு நினச்சி போகாம இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் எப்படியாவது எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்கள அனுப்பி வச்சிடணும். இப்போ நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் அங்கே இருக்கீங்களா? இல்லை நந்தினி, நான் ராம், அப்புறம் கார்த்தி, கார்த்திகோட அம்மா கீர்த்தி, அப்புறம் ஆதி கூட இங்கே தான் இருக்கா. இங்கே ட்ரிவாண்ட்ரத்தில் ஒரு கம்பெனியில் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்ட்டு டூ டேஸ் இங்கே தான் இருப்பா. ஆதியத்தா அங்கே தான் இருக்காங்களோ? ஆமா நந்தினி, அவன் இங்கே ஏதாவது ஜாப் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். <laughs> ஆதியத்தா அங்கே இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க எப்போ வரீங்க? நீ வரேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல இங்கேருந்து கிளம்பிடுவோக்கா. நான் இங்கேருந்து கிளம்பும் போது உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கேன், சரியா? ஆ சரிம்மா, ஃப்ளைட் ஏறும்போது எனக்கு ஃபோன் பண்ணு. நான் இந்த விஷயத்தை போய் ராம் கிட்ட சொல்லுகேன். ஆ சரிக்கா, நான் போய் எல்லாம் பேக் பண்றேன். ஃபர்ஸ்ட் எனக்கு அங்கே வரவே விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனால் ஆதியத்தா அங்கே இருக்கான்னு தெரிஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கள்ளி, அப்ப நீ என்ன பார்க்க வரல, ஆதியை பார்க்க தான் வந்துட்டு இருக்க. <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மாதான். சரி சரி, நீ போய் எல்லாம் பேக் பண்ணு. அப்புறம் அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ண விஷயம் எதுவும் சொல்லாத. அதுக்கப்புறம் அவங்க எதுவும் இங்கே வர்றதுக்கு இது பண்ணுவாங்க. சரிக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன்னா இருக்கம்ல. சரிக்கா, வச்சிரட்டா? ஆ ம் சரி நந்தினி, பாய். ஐயோ, ஆதியத்தா அங்கே இருக்காங்களா? என்னால் நம்பவே முடியல. ஆதியத்தனை பார்க்க முடியுமோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஜாலி, நான் ஊருக்கு போக போகிறேன். அம்மாவும் நந்தினி வராங்க. எப்படியாவது அவங்க ரிட்டன் போகிறதுக்குள்ள அவங்க கிட்ட பேசிடணும். வா கார்த்தி.
என்ன ஜனனி, ஒரே சிரிப்பா இருக்கு?
ஆமா, சந்தோஷமான விஷயம், அதனாலதான்.
சந்தோஷமான விஷயமா? என்ன விஷயம்?
எங்க அம்மாவும் நந்தினியும் வந்துட்டு இருக்காங்க ஊருக்கு.
சூப்பர். இப்போ எதுக்கு வராங்களா?
எங்க அப்பா ஏதோ வேலை விஷயமா ஃபாரின் போயிட்டு இருக்காங்களா, அதனால அவங்க ரெண்டு பேரும் இங்க வராங்க, பாட்டி வீட்டுல ஸ்டே பண்ண.
சூப்பர் சூப்பர். ஆதி தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான் நந்தினி வரான்ட்டு.
ஆமா, அவன்கிட்ட தான் சொல்ல போறேன். ஆமா, நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
ஆ அது ஒரு ஆ ஒரு வேலை விஷயமா வெளியே போனேன். ஒரு சின்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு.
சர்ப்ரைஸா?
ஆமா, நீ உள்ள போ, நான் எடுத்துட்டு வரேன்.
<laughs> சரி சரி.
என்ன ஜனனி, ஒரே சிரிப்பா இருக்கு?
ஆமா, சிரிப்பா இருக்கும்ல.
அதுதான் எதுக்குன்னு கேட்டோம்.
ஆதி, எனக்கு சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, ஆனா உனக்கு மட்டும் செம்ம ஹாப்பியான விஷயம்.
ஹாப்பியான விஷயமா? என்னன்னு சொல்லு ஜனனி.
அம்மாவும் நந்தினியும் ஊருக்கு வராங்க.
ஜனனி என்ன சொல்லுங்க?
ஆமா, நான் நந்தினிக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினேன். அப்பா ஏதோ வேலை விஷயமா ஃபாரின் போயிட்டு இருக்காங்களா, அதனால அவங்க ரெண்டு பேரும் பாட்டி வீட்டில் ஸ்டே பண்ண வந்திருக்காங்க. அதாவது இன்னும் வரல, இன்னும் டூ டேஸ்ல அங்கேருந்து கிளம்புறாங்க.
ஐயோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கல அவங்க திருப்பி வருவாங்கன்னு. இனிமே எப்போ நந்தினியை பார்ப்பேன்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
சந்தோஷமா?
எது சந்தோஷமாவா? ஐயோ இப்போ நீ என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன். என்ன வேணும்னு கேளு. மச்சான் வேண்டாம், சந்தோஷத்துல அவகிட்ட எதுவும் லிஸ்ட் கேட்டுறாத, அப்புறம் பெரிய லிஸ்ட்டாக கொடுத்துட போறான். இப்போ அவ எவ்வளோ பெரிய லிஸ்ட் கொடுத்தாலும் நான் வாங்கிட்டு வந்துருவேன்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துல லிஸ்ட் ரெடி ஆயிரும்.
சரி சரி, உனக்கு என்ன வேணுமோ கேளு, வாங்கி தரேன். இன்னைக்கு நான் அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன். என்ன மச்சான் ஆதி ரொம்ப ஹாப்பியா இருக்கியோ? ஆமா, என் நந்தினி வந்துட்டு இருக்காளா, உனக்கு தெரியுமா? உன்னை விட முன்னாடியே எனக்கு தான் தெரியும். அவன் ஆளு வரானோட என்ன சிரிப்பு. சரி, நானும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், வாங்க காட்டுகேன்.
ஆமா, என் அப்பத்துலேருந்து சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு இருக்க, என்னன்னு தான் சொல்லவே மாட்டேங்கிற.
வாங்க காட்டுறேன். ஏய் கார்த்தி, நீ எவ்வளோ நேரம் தான் இப்படி கண்ணை மூடி வச்சுட்டே நிற்கிறதுக்கு? ஆ வந்தாச்சு வந்தாச்சு, இப்போ கண்ணை திறந்து பாருங்க. சர்ப்ரைஸ்.
வாவ் கார்த்திக், சூப்பரா இருக்கு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ராம் எப்படி நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு மச்சான். எனக்கு கூட தோணல பாரு, போட்டோஸை ஃப்ரேம் பண்ணி வாங்கணும் அப்படின்ட்டு. இதுக்கு தான் வெளியே போயிருந்தியோ? ஆ ஆமாம் ஆமாம், என் ஃப்ரெண்டே மீட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அவனை மீட் பண்ணிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்து பையன்கிட்ட போய் ரெண்டு ஃபோட்டோ ஃப்ரேம் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதை அப்படியே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கலாம்.
ம் சூப்பரா இருக்கு.
ச்சே, இது தெரியாம இவனை நம்ம சந்தேகப்பட்டோமே. இருந்தாலும் இவன் மேலே எனக்கு டவுட்டாக தான் இருக்கு. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்த ஒரு ஃபோட்டோ இன்னும் கொஞ்சம் பெரிய ஃப்ரேமாக பண்ண சொல்லியிருக்கேன். அதுவும் நாளைக்கு தான் வருமா. அந்த ஃப்ரேமும் உங்கள் பெட்ரூமில் வச்சிருங்க.
இதுவே போதும் கார்த்தி, சூப்பரா இருக்கு.
<laughs> அது ஆல்ரெடி சொல்லியாச்சு, நாளைக்கு நான் வாங்கிட்டு வந்து தந்துடுவேன்.
சரி நீங்க இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்ன ஒரு அதிசயம் ஜனனி, டீ போடுறதுக்குலாம் தெரியுமோ?
எனக்கு கார்த்திக் அம்மா எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு டீ போட தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் கறி பொடி எல்லாம் பண்ண தெரியும், அப்புறம் சாதம் வைக்கவும் தெரியும்.
<laughs> பரவாயில்லையே, நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்க.
எங்க நான் டீ எப்படி போடுவேன், சூப்பரா இருக்கும்ல?
ம் ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும்.
சரி அப்போ இருங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி ஜனனி, இந்த சீனி போடும்போது மட்டும் கார்த்திக் அம்மா கிட்ட கொஞ்சம் சொல்லு சரியா?
ஏங்க கடைசி வாட்டி போடும்போது நிறைய போட்டுட்டனும்.
ஆ ஆமாம், அது இந்த உப்புல கொஞ்சம் டீ கம்மியாக இருந்துச்சு.
ஐயா அப்படியா, சொல்லிருக்கலாம்ல. சரி இருங்க, நான் நல்லா போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி. என்னாச்சு மச்சான், உப்புல டீ போட்டு கொடுத்துட்டாலோ? ஆமாம், சீனின்னு நினச்சி உப்பள்ளி கொட்டிவிட்டா.
உள்ளவா ஆதி, இந்த ரூம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல.
எது சுமாரா இருக்கா?
சும்மா தான் சொன்னேன், முந்தி அப்படி வைக்காத.
அந்த பயம் இருக்கட்டும், ஏதோ பாவம் பாட்டும் நம்ம வீட்டில் தங்கட்டும்னு பார்த்தா வீடு சுமாரா இருக்குங்க.
என்ன ஜனனி, உனக்கு இந்த வீடு அவ்வளோ பிடிச்சிருக்கா?
ஆமா ஆதி, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் வேலைக்கு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டனாலும் இந்த வீடை நாங்களே வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கட்டும்.
சரி நீ உன் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த ரூம்ல வச்சுக்கோ. உனக்கு ட்ரிவாண்ட்ரம்ல வேலை கிடைச்சாலும் நீ இங்கேயே ஸ்டே பண்ணலாம் எங்க கூட.
இல்லை ஜனனி, எனக்கு வேலை கிடைச்சிட்டுன்னா அங்கே எங்கேயாவது ஷிஃப்ட் ஆயிடுவேன். இன்டர்வியூ போகிற வரைக்கும் தான்.
சரி அதை பத்தி அப்புறமா பாத்துக்கலாம். நீ உன் லக்கேஜ் எல்லாம் இங்க எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு கீழே வா.
ம் சரி சரி
கார்த்திக்கும் அவங்க அம்மாவும் இப்ப கிளம்புறதா பேசிட்டு இருக்காங்க. இங்கேயே ஸ்டே பண்ண சொல்லி சொன்னேன் ரெண்டு பேர்கிட்டயும். ஆனா அவங்க பரவாயில்ல இருக்கட்டும், இன்னொரு நாள் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க.
சரி இரு ஜனனி, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வரேன்.
ம் சரி ஆதி.
ம் பரவாயில்ல, வீடு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இந்த வீட்டுக்கு ரெண்டு எப்படி ராம் பே பண்ணுவான்? எனக்கும் வேலை கிடைக்குமா இல்லையான்றது கன்ஃபார்மே ஆகல. இப்படியே வேலை கிடைச்சி ரெண்டு நான் பே பண்ணாலும் அவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இந்த ராம் எப்படியாச்சும் அமெரிக்கா போகிற மாதிரி பண்ணணும். அவனுக்கு டிக்கெட்டுக்கு காசு இருக்கா இல்லையா எதுவுமே தெரியல. எப்படியாச்சும் அவனை அமெரிக்கா போக வச்சு அவனோட கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி வேலை வாங்க வைக்கணும். இந்த விஷயம் பத்தி இன்னைக்கு ராம் கிட்ட எப்படியாவது பேச வேண்டியதான்.
சரி ராம், ஜனனி, அப்ப நாங்க கிளம்பட்டுமா? கூட ஒரு நாள் நின்றுட்டு போலாம்லாமா? இன்னைக்கு காலையில தானே வந்தீங்க, நைட் எல்லாரும் இங்க ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில போங்களேன். எனக்கும் நிக்கணும்னு ஆசைதான். கீர்த்தி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருப்பா, காலையிலே வீட்டை விட்டு வந்தது. அவ தனியா இருப்பாள, இன்னொரு நாள் வாரேன் சரியா? வரும்போது ரெண்டு நாள் நின்னுட்டு போறோம். சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அட்லீஸ்ட் அவளுக்கு சாப்பாடாவது எடுத்துட்டு போங்கம்மா.
ஆமா, மத்தியானம் சாப்பாடு ஹோட்டல்ல வாங்கினது நிறைய இருக்கு.
இருக்கட்டுமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ நைட்டெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டா, ஒரு ரெண்டு தோசை அவ்வளோதான் சாப்பிடுவா. அம்மா, நாளைக்கு நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கீர்த்தியும் கூட்டிட்டு வாங்க. கண்டிப்பா ஜனனி, சனி நேரம் அவளுக்கு லீவ் இருக்கும்ல, அப்ப நான் அவளை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போறேன். ரெண்டு நாள் நீயே வச்சு பாத்துக்கோ. <laughs> அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தனியாக தானே இருப்பேன், அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன்.
சரி ராம், ஜனனி, நாங்க அப்ப கிளம்புறோம்.
சரி கார்த்தி, அடிக்கடி வீட்டுக்கு வா.
அடிக்கடி என்ன, நாளைக்கே வருவேன். ஆமா மச்சான், இன்னும் பக்கத்துல தானே இருக்க, அடிக்கடி வா. சரிடா, அது நீ சொல்லவா வேணும். சரி ஆதி, நான் கிளம்புறேன். ம் சரி மச்சான், இன்டர்வியூ போகும்போது சொல்லுடா, உன்னை ட்ராப் பண்ணுங்க. நீ தான் நாளைக்கு சென்னை போறல, ஒரு ரெண்டு நாள்ல திருப்பி வந்துருவேன். சரி அப்ப நான் போகும்போது உன்கிட்ட சொல்லு. சரி ஏம்மா கிளம்புவோமா?
ஆ சரி மக்களே, கிளம்புவோம். ரெண்டு பேரும் வீட்டில் தனியா இருப்பீங்க, டோரெல்லாம் நல்லா லாக் பண்ணிக்கிடுங்க சரியா?
ஆ சரிம்மா. சரி வாங்க, நம்மளும் போய் ரெஸ்ட் எடுப்போம். இன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்சது. ஆமா மச்சான், நேற்று நைட்டு ட்ரெயின்ல எல்லாம் நான் தூங்கவே இல்லை. சரி மச்சான், நீயும் போய் தூங்கு போ.
ம் சரி வாங்க போலாம்.